Hi friend, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC GROUP 4 சிலபஸில் ஆறாவது சாப்டர் பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள். இந்த சிலபஸில் இருந்து நம்ம கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சீரா புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? 3. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என யார் யாரை போற்றியது? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழாரை போற்றியது. எந்த நூலை அடிப்படையாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார்? திருத்தொண்ட தொகை. சைவ திருமுறைகள் 12இல் பெரிய புராணம் எத்தனாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? 12ஆம் திருமுறை. நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடியவர்கள் யார்? ஆழ்வார்கள். ராமாவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார்? குலசேகர ஆழ்வார். திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யார்? பரஞ்சோதி முனிவர். அரண்மனையின் முரசு கட்டிலில் தூங்கியவர் மற்றும் கவரி வீசிய மன்னர் யார்? அரண்மனையின் முரசு கட்டில் தூங்கியவர் மோசிகீரனார் மற்றும் கவரி வீசிய மன்னர் யார் அப்படின்னா பெருஞ்சேரல் இரும்பொறை. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை யாருக்கு கவரி வீசினார்? மோசிகீரனார். கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் யார்? திருமுழுக்கு யோவான். நீர் நாடு என போற்றப்படும் நாடு எது? சோழ நாடு. பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் எது? காஞ்சிபுரம். பெரிய புராணத்தின் ஆசிரியர் யார்? சேக்கிழார். திவ்ய பிரபந்தத்தில் குலசேகர ஆழ்வார் பாடிய நூல் எது? பெருமாள் திருமொழி. ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? 12 பேர். களைப்பு மிகுதியால் மூரி தீம் தேன் ஒளிந்து ஒழுகு தாரணை கண்டு என்னும் தொடரில் தாரணை என்பது யாரை குறிக்கின்றது? இடைக்காடனார். திருவிளையாடற் புராணம் காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? 3. தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் 17ஆம் நூற்றாண்டு. தேம்பாவணியை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். சீரா புராணத்தின் ஆசிரியர் யார்? உமறு புலவர். குலோத்துங்க சோழன் அவையின் தலைமை அமைச்சராக இருந்தவர் யார்? சேக்கிழார். குலோத்துங்க சோழன் அவையில் தலைமை அமைச்சராக இருந்தவர் யார்? சேக்கிழார். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சீராப்புராணம். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சீராப்புராணம். சேக்கிழாரின் திறமையை போற்றி அவருக்கு சோழ மன்னன் அளித்த பட்டம் யாது? உத்தம சோழ பல்லவராயன். திருவிளையாடற் கதைகள் டேஸ் முதற்கொண்டு கூறப்பட்டு வருகிறது. திருவிளையாடற் கதைகள் தொல்காப்பியம் முதற்கொண்டு கூறப்பட்டு வருகிறது. இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் இடம்பெறும் காண்டம் எது? திரு ஆழ்வாய்க்காண்டம். தேம்பா பிளஸ் அணி என்பதன் பொருள் என்ன? வாடாத மாலை.
தேம்பாவணி ஒரு பெருங்காப்பிய நூலாகும். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை யார்? சூசையப்பர். சந்தா சாஹிப் வீரமா முனிவருக்கு அளித்த பட்டம் யாது? இஸ்மத் சந்நியாசி. உமறு புலவர் நபிகள் மீது பாடிய நூல்கள் யாவை? சீராப்புராணம், முதுமொழி மாலை. உமறு புலவரின் ஆசிரியர் யார்? கடிகை முத்து புலவர். சேக்கிழாருக்கு பெரிய புராணம் பாட தில்லையில் இறைவனடி எடுத்துக் கொடுத்த சொல் யாது? உலகம். குலசேகர ஆழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தில் பாடிய பெருமாள் திருமொழி ஆயிரத்தில் உள்ளது. முதலாயிரம். பெருமாள் திருமொழி எந்த ஆயிரத்தில் உள்ளது அப்படின்னா முதலாயிரம். இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் திருவிளையாடற் புராணத்தில் எத்தனையாவது படலமாகும்? 56வது படலம். தேம்பாவணி நூலில் உள்ள மொத்த காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? 3. தமிழ் தோன்றிய முதல் அகராதி எது? சதுரகராதி. தமிழில் தோன்றிய முதல் அகராதி எது? சதுரகராதி. இஸ்மத் சந்நியாசி என்பதன் பொருள் என்ன? இஸ்மத் சந்நியாசி அப்படின்னா தூய துறவி. மாசற விசித்த வார்புரு வல்பின் என்று பாடிய புலவர் யார்? பாடப்பட்டவன் யார்? பாடிய புலவர் மோசிகீரனார். பாடப்பட்டவன் யார் அப்படின்னா தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. குலசேகர ஆழ்வார் திருவரங்கத்தில் எத்தனாவது மதிலை கட்டினார்? 3ஆம் மதிலை. சீராப்புராணம் எந்த சமய காப்பியம்? இஸ்லாம் சமய காப்பியம். 63 புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? பெரிய புராணம். தமிழில் முதல் கள ஆய்வு நூல் எது? பெரிய புராணம். சேக்கிழார் தம் நூலிற்கு இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படுவது எது? பெரிய புராணம். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? 12. யாரை பெரிய முதலியார் என அழைப்பர்? நாதமுனிகள். தமிழில் முதல் ஏளன நூல் எது? பரமார்ந்த குருகதை. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? தொன்னூல் விளக்கம். தொனி என்பதன் பொருள் ஓசை. மேதி என்பதன் பொருள் எருமை. கேழல் என்பதன் பொருள் பன்றி. எண்கு என்பதன் பொருள் கரடி. மறை என்பதன் பொருள் மான். புந்தி என்பதன் பொருள் அறிவு. மந்தராசலம் என்பதன் பொருள் மந்தரமலை. சந்தம் என்பதன் பொருள் அழகிய. மறை என்பதன் பொருள் தலை. அறைந்த என்பதன் பொருள் சொன்ன. அதிசயம் என்பதன் பொருள் வியப்பு. உன்னி என்பதன் பொருள் நினைத்து.
இதுதான் பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீராப்புராணம் தொடர்பான செய்திகள் இருக்கிற கொஸ்டின். அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிற்றிலக்கியங்களில் திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம் இதில் இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சிற்றிலக்கியங்கள் திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எத்தனையாவது பருவம்? செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எத்தனையாவது பருவம்? 4. காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அண்ணாமலையார். முத்தமிழ் காப்பியமாக திகழும் சிற்றிலக்கியம் எது? குற்றால குறவஞ்சி. சிங்கிக்கு சிலம்பை பரிசளித்த நாடு எது? சேலத்து நாடு. குமரகுருபரர் எவ்விறைவனை செங்கீரை ஆடுமாறு வேண்டுகிறார்? திருச்செந்தூர் முருகன். தூது டேஸ் வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் தூது. தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நூல் எது? நந்தி கலம்பகம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் எது? நந்தி கலம்பகம். விக்ரம சோழன் உலா என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஒட்டக்கூத்தர். கொல் யானை மேலிருந்து இத்தொடரில் கொல் யானை என்பது இலக்கண குறிப்பு யாது? கொல் யானை அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு வினைத்தொகை. தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? உ.வே. சுவாமிநாதர். முத்தொள்ளாயிரம் ஆசிரியரின் காலம் டேஸ் ஆகும். முத்தொள்ளாயிரம் ஆசிரியரின் காலம் 3ஆம் நூற்றாண்டு. நாடக இலக்கிய வடிவத்தில் அமைந்த நூல் எது? கலம்பகம். திருகு முருகு என்று சிங்கன் எதை குறிப்பிட்டான்? காலாளி பீலி. அதியமானின் தூதராக ஔவை சென்றதை பற்றி கூறும் நூல் எது? புறநானூறு. அதியமானின் தூதராக ஔவை சென்றிருக்காங்க, அதை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. உழவு தொழில் செய்யும் பள்ளர்களின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு எழுந்த சிற்றிலக்கியம் எது? முக்கூடற் பள்ளு. ஞான தீப கவிராயர் என்று அழைக்கப்படும் கவிஞர் யார்? தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். ராஜராஜ சோழன் உலா என்னும் நூலில் மொத்தம் எத்தனை கன்னிகள் உள்ளன? 391. 3 சோழ மன்னர்களின் அவைக்கள புலவராக இருந்தவர் யார்? ஒட்டக்கூத்தர். ராசராசன் உலாவில் ஒவ்வொரு கன்னிக்கும் 1000 பொற்காசு வழங்கிய மன்னன் யார்? இரண்டாம் ராஜராஜன். பிள்ளைத்தமிழ் இரு பாலருக்கும் இடையே வேறுபடும் பருவங்கள் எத்தனை? 3. அரசர்களையும் வள்ளல்களையும் வீரர்களையும் தனி மனிதர்களையும் பாடிய நூல் எது? சங்க இலக்கியங்கள். கதம்ப மாலை என்ற பொருளில் கலம்பகம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யார்? தொண்டரடி பொடி ஆழ்வார். டேஸ்க்கு சிறிது வடகிழக்கில் தன் பொருணை சிற்றாறு, கோதண்டராம ஆறு ஆகிய 3 ஆறுகளும் கலக்கும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல் ஆகும். எது அப்படின்னா திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கு சிறிது வடகிழக்கில் தன் பொருணை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு ஆகிய 3 ஆறுகளும் கலக்கும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல் ஆகும்.
காற்றில் ஆடுவது போன்று மிகவும் மென்மையாக குழந்தை ஆடும் பருவம் எது அப்படின்னா செங்கீரை. சிற்றிலக்கியத்தின் இலக்கணத்தை கூறும் நூல் எது? வரையறுத்து பாட்டியல். டேஸ் மன்னனை பாராட்டி ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழன் உலா என்னும் நூலை பாடினார். இரண்டாம் ராஜராஜன். உலா என்பது டேஸ் வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. தமிழ் விடு தூது டேஸ் என்னும் இலக்கியத்தை சார்ந்ததாகும். சிற்றிலக்கியம். தமிழ் விடு தூது சிற்றிலக்கியம் என்னும் இலக்கியத்தை சார்ந்தது. புறத்திரட்டு என்னும் நூலிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள முத்தொள்ளாயிரத்தின் செய்யுள்கள் மொத்தம் எத்தனை? 108. கொல்யானை மேலிருந்து கூச்சி இசைத்தால் போலுமே நல்யானை கோக்கிள்ளி நாடு அடிகளில் இடம்பெறும் அணி உவமை அணி. கொல்யானை நல்யானை. திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என்று போற்றப்பட்ட நூல் எது? குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார்? திரிகூட ராசப்ப கவிராயர். கடவுளோடு மனிதர்களை பாடிய நூல் எது? சிற்றிலக்கியங்கள். திருவேங்கட அந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். குமரகுருபரர் எவ்விறைவனை செங்கீரை ஆடுமாறு வேண்டுகிறார்? சுவாமிமலை முருகன். சிற்றிலக்கிய வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ஒட்டக்கூத்தர். திருவேங்கட அந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? சேரமான் பெருமாள் நாயனார். தோற்றோரால் பெயர் பெறும் ஒரே சிற்றிலக்கியம் எது? குறவஞ்சி. தமிழ்விடு தூது நூலில் உள்ள கன்னிகள் மொத்தம் எத்தனை? 268. இயற்றமிழ் இசைத்தமிழ் இரண்டும் கலந்த இலக்கியம் குறவஞ்சி. குறவஞ்சி நூலின் தலைவி வசந்தவல்லி. குறவஞ்சி நூலின் தலைவன் திருக்குற்றாலநாதர். முதல் பரணி நூல் கலிங்கத்துப்பரணி. அல்லல் படினத்து அறக்காம்பல் வாய விழ இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். சேர்ந்த புறவின் நிறைதன் திருமேனி இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். மறுபூசியாக மரங்கனல் வேல் மன்னர் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். நந்தின இளஞ்சினையும் புன்னை குவி மூட்டும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். தித்திக்கும் தெள் அமுதாய் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தூது. பதிதொரு புயல் பொலி தருமணி பனைதரு இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கலம்பகம். மலரில் ஆறழி இருந்துளம் பாடும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் திருமலை முருகன் பள்ளு. வளருங்காவில் முகில் தோகை ஏறும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் திருமலை முருகன் பள்ளு. குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றியவர் யார்? ஒட்டக்கூத்தர். மீனாட்சியம்மன் பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றியவர் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றியவர் குமரகுருபரர். திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றியவர் பகழிக்கூத்தர். காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றியவர் அழகிய சொக்கநாதர். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம்.